தெலுங்கு மக்களை அவதூறாக பேசிய வழக்கில் நடிகை கஸ்தூரியின் முன்பிணை மனுவை தள்ளுபடி செய்தது உயர்நீதிமன்ற மதுரை கிளை. மாணவர் விடுதி காப்பாளர் பணியிடங்களை ஆசிரியர்களை கொண்டு நிரப்ப கல்வித்துறை முடிவெடுத்திருப்பதற்கு அன்புமணி கண்டனம். சென்னையில் விக்னேஷ் என்பவரால் கத்தியால் குத்தப்பட்ட அரசு மருத்துவர் பாலாஜியின் உடல்நிலையில் முன்னேற்றம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் இரவில் கனமழை வெளுத்து வாங்கிய நிலையில் பகலிலும் விட்டுவிட்டு மழை பெய்வதால் விவசாயிகள் மகிழ்ச்சி. தமிழகம் கேரள எல்லையான போடிமெட்டு மலைச்சாலையில் கடுமையான பனிமூட்டம், ஊர்தி ஓட்டிகள் கடும் அவதி. சேலம் மாவட்டம் ஆத்தூர் சிறையில் சக கைதிகளால் யோகேஸ்வரன் என்ற கைதி தாக்கப்பட்ட விவகாரம். சிறை அதிகாரிகள் இரண்டு பேர் பணியிடை நீக்கம். விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அகழாய்வில் சுடுமண்ணால் ஆன விளையாட்டுப் பொருள் சங்கு, வளையல், ஆணி கண்டெடுப்பு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடத்தை கற்றுத்தரும் குழந்தைகளை கொண்டாடுவோம் என மருத்துவர் ராமதாஸ் குழந்தைகள் நாள் வாழ்த்து. கோவை உள்ளிட்ட இடங்களில் பரிசுச் சீட்டு அதிபர் மார்டினுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை அதிரடி ஆய்வு. தங்கம் விலையில் இன்றும் சரிவு. சென்னையில் பவுனுக்கு எண்ணூற்று எண்பது ரூபாய் குறைந்து ஐம்பத்து ஐந்தாயிரத்து நானூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை.